உடலுக்கு ஓய்வு கொடுக்காமல் இருப்பது, இது எல்லாமே சேர்ந்து தான் இதயத்தினுடைய துடிப்பை, இதயத்தினுடைய இயக்கத்தை தடை செய்கின்றது. இந்த இதய துடிப்புக்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும். அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருந்தால் தான் உடல் முழுக்க இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். இப்பொழுது இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய, இதயத்தை திடப்படுத்தக்கூடிய எளிமையான பயிற்சிகள், செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி yoga. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே நம்ம தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி திடப்படுத்துவது, சின்ன சின்ன குறைபாடுகளை எப்படி சரி செய்வதுன்னு பார்த்துட்டு வரோம். நம்ம நிறையா இதயம், இதய வாழ்வுகள் அதை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம ரிப்பீட்டடாக பல வகையான தெரப்பியாக கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் நம்ம பார்க்கக்கூடியது ராஜ உறுப்பான இதயம், இதய வாழ்வுகள். அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கணும். அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருந்தால் தான் உடல் முழுக்க இரத்த ஓட்டம் நன்றாக பாயும், வெப்ப ஓட்டம் நன்றாக பாயும், பல வருடங்கள் நாம் சிறப்பாக வாழ முடியும். இந்த இதய துடிப்புக்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மன அழுத்தம், டென்ஷன், கவலை, கோபம், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, அதே மாதிரி உடலுக்கு ஓய்வு கொடுக்காமல் இருப்பது, இது எல்லாமே சேர்ந்து தான் இதயத்தினுடைய துடிப்பை, இதயத்தினுடைய இயக்கத்தை தடை செய்கின்றது. அது எவ்வளவோ முயற்சி பண்ணி நம்ம எப்படியாவது வாழ வைக்கணும்னு அது முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. நாம தான் அதற்கு இந்த வகையில் ஒரு சில தொந்தரவு கொடுக்குறோம். அப்போ இந்த மாதிரி இன்றைக்கு நீங்கள் ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இதய ஆப்ரேஷன், ஹார்ட்டில் ஸ்டண்டு வைக்கிறது நிறையா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. அந்த மாதிரி நிலை நமக்கு வரக்கூடாது. அப்படி வராமல் இருக்கணும்னா வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எல்லா வயதினரும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். heart ஃபங்க்ஷனிங் நன்றாக இருக்கின்றவர்களும் பயிற்சி பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு பல வருடங்கள் ஆகும் பொழுது அந்த இதயத்தினுடைய துடிப்பும் இதயத்தினுடைய இயக்கமும் மிகச்சிறப்பாக இருக்கும். இது ஒவ்வொரு மனிதனும் நமது ராஜ உறுப்பான இதயத்தை பாதுகாப்பது நமது கடமை. இப்போ உலக இதய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு நாளும் உலக இதய நாள் தான். அந்த இதயம் நன்றாக இயங்கினால்தான் நாம் சிறப்பாக உயிர் வாழ முடியும். இப்பொழுது இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய, இதயத்தை திடப்படுத்தக்கூடிய எளிமையான பயிற்சிகள், செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சின் முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடிகள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சின்முத்திரை பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இதய துடிப்பை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மற்றொரு மனம் நமது உள் உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. இதய வால்வுகள் சீராக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ சிலருக்கு இதே ஒரு கனமாக இருக்க மாதிரி இருக்கும், அந்த இடத்துல ஒரு அழுத்தம் இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அபான வாயு முத்திரை, இதுக்கு மற்றொரு பெயர் இருதய முத்திரைனே உண்டு. இதயத்தை பாதுகாக்கக்கூடிய முத்திரை அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரைநீக்கி வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதியில் வச்சுக்கோங்க. இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. இதய நாளங்கள் சிறப்பாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மிடில் ஃபிங்கர் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இதயத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. இடது கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது கையினால் பெருவிரல்னால் வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட் நாசில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட் நாசி வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதுலேயே மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட் நாசில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் லெஃப்டில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது. லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க. ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ரைட்டில் மூச்சு உள்ளழுங்க. ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏற்ப பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
தோள்பட்டை வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இதயத்தினுடைய வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலித்தசைகள் மனசினால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரணிக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். எப்பொழுதெல்லாம் ஒரு படபடப்பு ஏற்படுகின்றதோ அப்பொழுது அந்த முத்திரையில் அப்படியே ஹார்ட்டில் உங்களது உணர்வை வைங்க. ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய இயக்கம் சீராக இருக்கும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லா வயதினருக்கும் அனைத்து மக்களுக்கும் ஏற்ற ஒரு பயிற்சி. காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதயத்தை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சியை கொடுத்துருக்கோம். ஒவ்வொருவரும் விழிப்புடன் நமது இதயத்தை பாதுகாத்து சிறப்பாக வளமாக வாழ வேண்டும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.